anbumaniramadoss Adani குழுமம் மீதான ஊழல் குறித்து நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணையை ஆதரிக்க பாமக தயாராக உள்ளது. அதே நேரம் மின்வாரிய ஊழல் குறித்து சிபிஐ விசாரணைக்கு மாநில அரசு தயாரா என பாட்டாளி மக்கள் கட்சித் தலைவர் anbumaniramadoss கேள்வி எழுப்பியுள்ளார். அதானி மீதான குற்றச்சாட்டு குறித்து கூட்டுக்குழு விசாரணை நடத்த பாஜக பாமக தயாரா என சட்டசபையில் முதலமைச்சர் mkstalin கேள்வி எழுப்பியிருந்தார். இதற்கு பதிலளித்து anbumaniramadoss வெளியிட்டுள்ள அறிக்கையில், அதானி மீதான ஊழல் குற்றச்சாட்டுகள் குறித்து நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணையோ அல்லது வேறு எந்த விசாரணையோ அனைத்தையும் ஆதரிக்க பாமக தயாராக உள்ளதாகவும், அதேபோல் தமிழக மின்வார வாரியத்திற்கு அதானி குழுமம் கையூட்டு வழங்கியதாக கூறப்படும் குற்றச்சாட்டு குறித்து சிபிஐ விசாரணைக்கோ அல்லது உச்சநீதிமன்றத்தின் நேரடி கண்காணிப்பில் சிறப்பு புலனாய்வு பிரிவின் விசாரணைக்கோ ஆணையிடுவதற்கு தயாரா என முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு அவர் கேள்வி எழுப்பியுள்ளார்.